ஹாய் காய்ஸ், வாங்க நாம் இப்போ அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 1.5 கிளாஸ் அரிசி, 1.5 அழாக்கு அரிசி, 1/4 கிளாஸ் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது, மெத்துன்னு ஆகிடும். சிறுபருப்பு 1/4 அழாக்கு, கடலப்பருப்பு 3/4 அழாக்கு, துவரம்பருப்பு 1/4 அழாக்கு. கடலப்பருப்பு நிறைய போட்டால் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் அடை. கழுவிடலாம். கழுவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி பருப்பெல்லாம் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டா நல்லாயிருக்கும். ஒன்றும் பாதியமாக இல்லாமல் இருக்கும். நல்லா நல்லா சாஃப்டாக வரும். கடலப்பருப்பு ஊறத்துக்கு, அரிசி பருப்புலாம் ஊறத்துக்கு தண்ணி ஊற்றியாச்சு. காஞ்ச மிளகா போட்டு அது கூடவே ஊற வச்சிடலாம். இது ரொம்ப பாரம்பரியமான எங்கள் அம்மா எங்கள் ஆயாலாம் செய்வாங்க. ரொம்ப பழைய ஆத்தென்டிக் டிஷ் இது. எல்லாம் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. உங்ககிட்ட கிரைண்டர் இருந்தால் போட்டு ஆட்டிக்கோங்க, உரல் இருந்தால் போட்டு ஆட்டிக்கோங்க. நான் மிக்சி தான் இருக்குது என்கிட்ட, அதனால் போட்டு அரைச்சிக்கிட்டேன் நான். ஒன்றும் பாதியமாக இருக்கணும் இது. ரொம்ப அரைச்சாக்கா நல்லா இருக்காது. அரைஞ்சு வந்தது கெட்டியாக ஊற்றுனா இது வந்து அடை, ரொம்ப கெட்டியாக ஊற்றுனா வடை, தண்ணியாக ஊற்றுனாக்கா தோசை. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ரைமிங் இல்லைங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் எல்லா பருப்பும் போட்டிருக்கிறது தான் நமக்கு கேஸ் ஃபார்மத்துக்கு நல்லா இதுவாக இருக்கும். அதனால் பெருங்காயம் போட்டுக்கிட்டால் கேஸ் ஃப்ரீ ஆகும். பெருங்காயம் போட்டு நல்லா கெட்டி இல்லாத நைஸாக நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு, கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சாச்சு. கடுகு நம்ம மேலே படாமல் இருக்கிறதுக்கு சேஃப்டி கார்டு கரண்டி தான் நமக்கு எப்பவுமே சேஃப்டி. அது கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு வறுந்தாச்சு. வறுக்க போகிறோம் நம்ம. உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டு பொன்னிறமாக வதக்கலாம். இது ஒரு அடை சாப்பிட்டாலே போதும் நம்ம. ஆனால் நம்ம ஒரு அடை சாப்பிட மாட்டோம், 2 சாப்பிடுவோம். இது கூட அவியலோ இல்லாட்டி கார சட்னியோ தேங்காய் சட்னியோ எதுவும் இருந்தால் நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை போட்டு வறுத்துக்கலாம். கறிவேப்பிலை நல்லா வறுந்து வரட்டும். உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடுகு, கறிவேப்பிலை நல்லா புரிஞ்சாச்சு. இதை நல்லா அப்படியே பார்த்து பக்குவமாக தள்ளிக்கோங்க. அந்த அடமாவிலே தள்ளிட்டு எண்ணெய் அப்படியே மிச்சம் இருக்கட்டும், கொஞ்சம் மிச்சம் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த அடை, டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தயிர் ஊற்றி செய்வாங்க. தயிர் ஊற்றினா நல்லாயிருக்கும். தவளை அடைன்னு சொல்லுவாங்க அந்த தயிர் ஊற்றி செய்கிறத. இது வந்து எல்லா பருப்பு அரிசி எல்லாத்தையும் ஊற வச்சு காய வச்சு மிஷினில் கொடுத்து ஒன்று பாதியமாக அரைச்சிக்கிட்டு எப்போ வேணுமோ தேவைப்படும் போது நம்ம ஊற வச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லாயிருக்கும். டைம் இருக்கிறவங்க அந்த மாதிரி செய்யுங்க. டைம் இல்லை எங்களுக்கு, அதனால் நான் எப்போ தேவையோ அப்போ ஊற வச்சு நான் செஞ்சுப்பேன். நான் கெட்டியாக ஊற்றுனா நல்லாயிருக்கும். இது அடை நல்லா மொறு மொறுன்னு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு வரும். ரொம்ப மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கோங்க. நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம், கொஞ்சம் கனமாக சாப்பிடுவோம். மெலிசாக ஊற்றினா தோசை மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கனமாக இருக்கணும். 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு கனமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சா தான் நல்லாயிருக்கும், வேவும். மேலெல்லாம் நல்லா வெந்து எல்லா பருப்பும் போட்டிருக்கோம்ல, அதனால் நல்லா வெந்து வரணும். எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டுக்கலாம். நல்லா நல்லா அந்த பருப்பு அந்த கலர் வருது பாருங்க. அரிசி கம்மியாக போடுறதால பருப்பு கலருங்களே வரும். நல்லா கலராக கோல்டன் ப்ரௌனில் ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம், டேஸ்ட் பண்ணுங்கள்.